லார்ட். உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுடைய தலைப்பு வலிமையை உரிமையாக்குங்கள். அருமையானவர்களே, இந்த வாழ்க்கை பயணத்தின் பல சூழ்நிலைகளில் நம்முடைய வலிமை பரிசோதிக்கப்படுகிறது. இந்த உலகத்துல வலிமையானவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மனதளவிலும் உடல் அளவிலையும் நம்மை எதிர்நோக்கி வருகிற எந்த சூழலையும் சமாளித்து மற்றவர்கள் நமக்கு உதவி இல்லைன்னா கூட நம்ம ஜெயிச்சு போறோம் பாருங்க, அவங்க தாங்க இந்த உலகத்திலே வலிமையானவர்கள். சில விஷயங்களை பொறுக்க முடியாம, அல்ல சில வார்த்தைகளை பொறுக்க முடியாம, சில வழிகளை பொறுக்க முடியாம வேறொரு முயற்சிகளை வேறொரு நடக்கைகளை எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி வலிமையானவர்களாகவே இருக்க முடியாது. இப்போ பாருங்க, நல்லா மனநிலையில இருக்கிறவங்க, வலிமையா இருக்கிறவங்க, நம்ம யோசிக்கிறவங்க தான் அநேக பேர் தற்கொலை முடிவுக்கே வராங்க. ஆனா வாழ்வுக்குன்னு ஒரு இடம் கிடையாது, ஒரு வசதி கிடையாது, அழகு கிடையாது, பொருளாதாரம் கிடையாது. ஆனா எந்த பிச்சைக்காரர்களாவது தங்களை உயிரை மாச்சிக்கணுங்கிற முடிவுக்கு வராங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. நிச்சயமா கிடையாதுங்க. இந்த வாழ்க்கையை வலிமை மிக்கதாக போராடுகிறவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனா நம்ம நினைக்கிறோம் அவங்க ஏளனமா நம்ம நினைப்புல இருக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை சந்திக்க முடியாதவர்கள், வாழ்க்கையில் வருகிற சூழல்களில் எதிரடியாய் நிற்கிறவைகளை எதிர்கொள்ள முடியாமல் மனம் சோர்ந்து போகிறவர்கள் தான் உண்மையிலேயே வலிமையற்றவர்கள். ஆகவே உங்களை நீங்க உங்களுக்கான சொத்து வலிமை என்பதை உறுதியாக்கி கொள்ளுங்க. மனசை ரொம்ப உறுதியா வலிமையா வச்சுக்கலைன்னா நம்மளை எல்லாருமே ஏளனமா பேசுற நிலைமைக்கு ஆளாயிடுவோம். குடும்பம், கணவன், மனைவி, பிள்ளைகள், இப்படி எல்லாப்பட்ட வாய்ப்புகளில் சில இழப்புகள் ஏற்படலாம். கடந்த நாட்களில் டென்த்து ரிசல்ட்டு சில வேலையில குறைவாக மதிப்பெண் எடுத்திருக்கலாம், சில பிள்ளைகள் ஃபெயில் கூட ஆயிருக்கலாம். இந்த சூழல்கள்லாம் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னால், இதை சமாளிக்க, இதை எதிர்கொண்டு கடந்து போவதற்கு மன வலிமை ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா மற்றவங்க பேசுறது, ஏன்னா இந்த உலகம் நம்மை பலவீனப்படுத்துவதற்கு தான் வார்த்தை தருகிறது தவிர நம்மை பலப்படுத்துவதற்கு அல்ல என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்கள் வாழ்க்கையில், உங்கள் சரீரத்தில், உங்கள் குடும்ப சூழலில், உங்கள் பிரயாசங்களில் அல்லது உங்கள் வேலை வாய்ப்புகளில் உங்களை சுற்றி இருக்கிற சூழல் உங்களை மனசோர்வடைய செய்கிறது அப்படின்னு சொன்னா, நீங்க தயவு செய்து கொஞ்சம் விழிப்பார்ந்து உங்கள் மனதை வலிமையாக்கிக் கொள்ளுங்கள். எதிர்கால சூழல் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னா, எதையுமே நீங்க தாண்டி போகணும்னா வலிமை ரொம்ப அவசியமானது. இந்த உலகத்தில் அதைத்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு ஆண்டவரும் கற்றுத்தர விரும்புகிறார். அவர் ஒரு வலிமை மிக்க மனிதராக இந்த பூமியில் வலம் வந்தார். தன்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவர் கேள்வி கேட்கிற பொழுது பலரும் பலவிதமாக சொன்னாலும் தன்னை குறித்து என்ன என்பதை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். உங்களை குறித்து நீங்கள் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட நபர் என்பதை நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் சோர்ந்து போய் டயர்டான மாதிரி இப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு போய் முடங்கக்கூடிய நபராக இருக்கீங்களா? நீங்க இந்த வாழ்க்கையை ஜெயிக்கவே முடியாது. எதையுமே தூக்கி போட்டுட்டு மனசை வலிமையாக்குங்க. உங்க வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் உங்களை வலிமையாக்கிக் கொள்வதே இந்த வாழ்க்கையை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கான மாபெரிய அடையாளம்.
ஆகவே தயவு செய்து உங்கள் மனசை வலிமையாக்கி கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய உரிமை, மற்ற எல்லாம் போயிடும் அப்படிங்கிற நிலையில இருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். தொடர்ந்து அடுத்தடுத்த முயற்சிகளிலும் கடவுள் உங்களுக்கு துணை நிற்பார். இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிறவங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்க. நாம் நன்றாக வாழ்வதற்கு ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வார். Thank you. God bless you.